Hello friends, welcome back to Tinuvum Thanuvum. Tinuvum Thanuvum சேனலுக்கு உங்களை வரவேற்கிறேங்க. அங்கே வாழை தெரியுதுலங்க, அங்கே தாங்க நம்ம போகிறக்குள்ள பாதி அளவு ஓட்டி முடிச்சிட்டாங்க. சரி, இருந்தாலும் முடிகிற அளவுக்கு வீடியோ எடுக்கலான்னு சொல்லிட்டு போனேன். அப்போ பாருங்கள், பேக்கில் வந்து அந்த அண்ணா ஓட்டிகிட்டு இருக்காங்க. இப்படி வாழை அழிக்கிறதால அது வந்து நல்லா காட்டுக்கு உரமாயிடுது அப்படின்னு சொல்லிட்டு இப்படி தாங்க மேக்ஸிமம் பண்ணுவாங்க. இது 2 டைம் நல்லா காய்ச்சுதுங்க. 3வது டைம் விட்டாங்க. ஆனால் பழமே பிடிக்கல, அதனால் அப்படி அழிச்சிட்டாங்க. நெக்ஸ்ட்டு டிப்பு பாருங்க, வாழை ரிவர்ஸில் வந்து சாஞ்ச வாழை மறுபடியும் எந்திரிச்சு வந்து நம்மளை அடித்தா எப்படி இருக்கும், அது மாதிரி இருக்குங்க. இது ஆக்சுவலாகவே நடந்தது. உண்மையாக வாழை எழுந்து நிற்கிற மாதிரி ஒரு ரிவர்ஸ் போட்டிருப்போம் பாருங்க. அதில் பார்க்கும்போது வாழை உயிரோடு எழுந்து வர்ற மாதிரியே இருக்குங்க. வாழை வைக்கிறது ரொம்ப ஈஸிங்க. அதனால தான் மேக்ஸிமம் வாழை வச்சு விட்டுருவாங்க. இது எல்லாம் ஃபுல்லாக அழிச்ச பின்னாடி நல்லா சேறு இருக்கிறதுனால கொக்கெல்லாம் வந்து விளையாடிட்டு இருக்குங்க. இதாங்க வாழை ரிவர்ஸில் வந்து உயிரோட எழுந்து வர்ற மாதிரி இருக்கிற ஒரு வீடியோ. இது பார்த்தா நம்மளுக்கே ஒரு ஆச்சரியமாக இருக்குது பாருங்க. இங்கே பாருங்க, எல்லா வாழையும் ஓட்டி முடிச்சிட்டாங்க. இப்போ கொக்கு வந்து நல்லா விளையாடிட்டு இருக்குங்க. டிராக்டர் இருந்தாலும் பயம் இல்லாமல் விளையாடிட்டு இருக்கு. டிராக்டர் போகிறப்போ சூப்பராக இருக்கும் பாருங்க, கொக்கு எல்லாம் பறக்கிறது. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், thank you. நீங்களும் இந்த இயற்கை காட்சி பார்த்து என்ஜாய் பண்ணியிருப்பீங்கன்னு நினைக்கிறேன். உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், Subscribe பண்ணுங்கள். காகம் பறக்குது பாருங்க.